கூறுகிறார். பாசத்தை விட்டது அருள், அந்த பாசத்தின் நேசத்தை விட்டது அருள், அந்த நேசத்தில் கூசற்ற முக்தியருள், அந்த கூட்டத்தின் நேசத்து தோன்றா நிலை அருளாமே என்று திருமூலரும் தமது திருமந்திரத்தில் அழகுறக் கூறுகிறார். எனவே எம்பெருமான் ஆன்மாக்களை சகல நிலையாகிய உலக வாழ்வில் இட்டது இச்சை அறிவு செயல்கள் விளங்கும் பொருட்டே என நாம் உணரலாம். ஆணவ மலம் நீங்க மாயை கன்மம் என்ற இரு மலங்களை இடையில் கூட்டியது துணியில் உள்ள அழுக்கு நீங்க உவர் மண்ணும் சாணமும் சேர்ப்பது போல் என்று நாம் உணர வேண்டும். உவர் மண்ணும் சாணமும் துணியின் அழுக்கை நீக்குதல் போல மாயை கன்மம் என்ற இரு மலங்களின் சேர்க்கை மூல மலமாகிய ஆணவ மலவலியை குறைப்பதற்கே என நாம் உணர வேண்டும். தொடரும் சொற்றொடர்.
பொல்லேன் அறியா.